ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, நடிகர் பார்த்திபன் அவர்கள் தனக்கு அல்டிமேட் ஸ்டார் அஜித் அவர்கள் மெசேஜில் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காருன்ட்டு நடிகர் பார்த்திபன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இது சம்மந்தமாக தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நடிகர் பார்த்திபன் அவர்கள் சோசியல் மீடியாவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்போவுமே அவருக்கு ஒருத்தரோட ஒருத்தர் ஒப்பிடாமல் அவரோட தனித்தன்மையை உயர்வாக பாராட்டுற வழக்கம்தான் பார்த்திபன் அவர்களுக்கு இருக்குது. ரீசெண்டாக நடிகர் பார்த்திபன் அவர்கள் அல்டிமேட் ஸ்டார் அஜித்தை பற்றி சோசியல் மீடியாவில் ஒரு பதிவு போட்டிருந்தார். இந்த பதிவுக்கு நடிகர் அஜித்குமாரோட ரசிகர்கள் வாழ்த்துக்கள் நிறைய பேர் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த சமயத்தில் தான் நடிகர் பார்த்திபன் அவர்களுக்கு அல்டிமேட் ஸ்டார் அஜித் வந்து ஒரு மெசேஜ் போட்டிருக்காரு. இதை பார்த்து பார்த்திபன் அவர்கள் மெய் செலுத்திட்டார். அதாவது பார்த்திபன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒருத்தருக்கு நன்றி கூறுவதை ரொம்ப முக்கியமான வேலையாக வச்சுருக்கிறாரு நடிகர் ajith kumar. ஸோ அவருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்ட்டு பார்த்திபன் அவர்கள் நடிகர் ajith kumar போட்ட மெசேஜை தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. நடிகர் ajith kumar அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, டியர் பார்த்திபன் சார், ஹோப் நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். Thank you very much உங்களுடைய வாழ்த்துக்களுக்கும் உங்களோட ப்ரேயருக்குன்னு சொல்லிட்டு அந்த மெசேஜை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.